என்ன எலும்புண்ணே, வா வீட்டுக்கு போவோம்.
எப்பா எலும்புங்கப்பா, எப்பா எலும்புங்கப்பா, எப்பா வீட்டுக்கு வந்ததும் உனக்கு பிரெட் ஆம்லெட் வாங்கி தரேன்னு சொன்னீங்களா? எலும்புங்கப்பா. ஐயோ ஐயோ ஐயோ, எங்க எலும்புங்க, வாங்க வீட்டுக்கு போவோம். ஐயோ உங்களை இப்படி படுக்க வச்சுட்டாவளே. வள்ளி என்ன மாப்பிள்ளைய பாத்தியா வள்ளி, பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கியாவ. இதுக்குதான் நான் அப்பவே சொன்னேன் என்ன விட்டுருங்க விட்டுருங்கன்னு. இப்ப என் மாப்பிள்ளைக்கு என்ன பதில் சொல்ல போறா நெட்டவள்ளி, என்ன பதில் சொல்ல போறா? எப்படி ஓடி ஆடி திரிஞ்ச மனுஷன் இப்படி பேச்சு மூச்சு இல்லாம கிடக்காவளே. ஏ லட்சுமி, உனக்கு இப்ப சந்தோஷமா? உனக்கு இப்ப சந்தோஷமா லட்சுமி? சொல்லு லட்சுமி, நீ நிம்மதியா வீட்டுக்கு போவியா?
லட்சுமி அக்கா வாருங்க, நம்ம ரெண்டரும் போய் கார் எடுத்துட்டு ஓடிடுவோம். அண்ணனை ஆஸ்பத்திரி கொண்டு போவோம்.
நில்லுங்க பொம்பளைலா.
என்ன சொல்வோம்? எங்களை பார்த்தா நீ பொம்பளைலான்னு கேட்டா?
உங்களை பார்த்துதான் பொம்பளைலான்னு கேட்டேன்னு சந்தோஷப்படுங்க.
அக்கா செல்வம் பேச பேச்சு பாருங்கக்கா.
என்ன செல்வம் இப்படி எல்லாம் நின்னு பேசிட்டு இருக்க?
எங்க அண்ணனை எனக்கு ஆஸ்பத்திரி கொண்டு போக தெரியும், நீங்க யாரும் தலையிடாண்டாம், அப்புறம் தள்ளி நில்லுங்க. எங்க அண்ணன் கண் முழிச்சு பார்க்கும்போது நீங்க நின்னா மேல மேல எங்க அண்ணனுக்கு தான் கஷ்டம். மரியாதைக்கு விலையை போயிருங்க சொல்லிட்டு.
சரி வள்ளி, நீ ஒதுங்கி நில்லு, அவனே கார் பேச்சு கூட்டிட்டு போறானா, நமக்கு எதுக்கு வம்பு?
நீ 5 நிமிஷத்துல ஓடி வாரு, அண்ணனை கூட்டிட்டு ஆஸ்பத்திரி போவோம்.
சரி கூட்டிட்டு வாருங்க.
பாத்தியலக்கா, இவ்வளவு நாளும் அக்கா அக்கான்னு சொல்லிட்டு இருந்தவன் என்ன பேச்செல்லாம் பேசிட்டு போறான் பாருங்க.
சரி அவன் கிடக்கான், நீ அவனை விடு. எல்லாம் உன்னாலதாம்மா. அப்பா ஒழுங்கா வீட்டுல இருந்திருப்பாரு, நீ தான் அப்பாயை இந்த நிலைமைக்கு ஆக்கிட்ட. உங்க பிள்ளை சொல்லதை கேட்டியலா? ஐயோ எல்லாமே நான் தான் செய்தனா. நான் எனக்காண்டியா செய்தேன், உங்களுக்காண்டி தானே செய்தேன். இப்படி ஆகி போச்சே. செல்வம் போய் கொஞ்ச நேரம் ஆச்சே, அவன் வாரது மாதிரி இல்ல போல இருக்கு. நமக்கு தூக்கிட்டு போயிருவோம் வள்ளி.
ஆமாக்கா, வாரது போல அவட்ட அண்ணனை தூக்குவோம். ஏக்கா பைய தூக்குங்க, பைய தூக்குங்க.
சரி வள்ளி, நீ பிடிச்சிக்க.
லட்சுமி அக்கா நீங்க மாறி நில்லுங்க. ஐயே லட்சுமி அக்கா, அண்ணன் வெயிட்டே இல்ல பத்துடுங்க. மாறுங்க, நானே பிடிச்சிட்டு போறேங்கா. இந்த நாலு முடி என்னத்த சோறு போட்டு வளர்த்தாலோ தெரியல, அண்ணன் காத்து போல இருக்காவ.
என் தெய்வத்தை பார்த்து தூக்கிட்டு போங்கம்மா. சீக்கிரம் கொண்டு வா வள்ளி, போவோம். ஏம்மா நானும் வாரேம்மா. வாய மூடிட்டு வீட்டுக்கு போயிரு, இல்லன்னா பயமா இருந்தாக்கி சித்தி வீட்டுல போயிரு போ. சரிம்மா. போறியலே, என்ன ஒத்தை விட்டுட்டு போறியலே. சீ நாலு முடி, என்ன வார்த்தை பேசியா? வாய மூடிட்டு வா. சீக்கிரம் கொண்டு போயிருங்கம்மா. உள்ள போனா தள்ளு வண்டி இருக்கும், அதுல வச்சு உருட்டி கொண்டு போயிடலாம். அங்கே இவ்வளவு நாவல் பழ கடைக்காரர்கிட்ட போய் நிக்கியா? பைத்தியக்காரி, எந்த நேரம் என்ன செய்யணும்னு தெரியாது. எத்தனை ஓடி வந்துட்டேன் பாத்துடுங்க. என்னட்டி பேசிட்டு நிக்கா? உன்ன மாப்பிள்ளை இந்த நிலைமையில கிடக்காரு. ஏக்கா என்ன ஆச்சுன்னு கேட்டாவளா? அதான் விளக்கமா சொல்லிட்டு நின்னு நீங்க சரியா சொல்ல விடாம என்ன கூட்டுச்சிய? விளக்கமா சொல்லிட்டு நின்னியா? உன்னை விளக்கமாறால அடிச்சாலும் நீ திருந்த மாட்டியா? சீக்கிரம் போய் கமௌண்டரை கூட்டிட்டு வா. இந்த போறேன்க்கா. என்னங்க என் சாமி, என் சாமி, என் சாமி, என் சாமி, வாங்கோ வாங்கோ எழும்பி வீட்டுக்கு போவோம் சாமி. எதுக்குக்கா இப்ப என்ன அடிச்சிய? பின்ன கம்பவுண்டரை ஓடி போய் கூட்டிட்டு வான்னு சொன்னா இங்க நின்னு பாட்டா பாடிட்டு இருக்கா. அடிக்காம சொல்ல வேண்டியதுதானே, எப்படி வலிக்கும் தெரியுமா? கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, போறேன். கம்பவுண்டர், ஏ டாக்டர், எல்லாரும் இங்க ஓடி வாருங்க ஐயா. பைய கொண்டு வாருங்க, பைய கொண்டு வாருங்க.
என்னம்மா நீங்க இப்படி பேஷண்ட்டை தூக்கிட்டு வர்றீங்க? டாக்டர், இது எங்க அண்ணே. என்ன நிக்கியவல்ல, இவியலுக்கு மாப்பிள. திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாவ. என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல, பேச்சு மூச்சு இல்லாம கிடந்தாவளா, அதான் கொண்டு ஓடி வந்தோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா.
சார், முன்ன போய் எங்களுக்கு காவல் கிடந்து இங்க வர்றதுக்கெல்லாம் நேரம் இல்லை சார். ஒரு உயிர், மனிதாபிமானத்தோட பாருங்க சார்.
சிஸ்டர், சிஸ்டர், எமர்ஜென்சி, ஓடி வாங்க. எல்லாம் நீங்களே பண்றீங்க. பைய படுக்க வைங்கம்மா.
என் மாப்பிள்ளையை எப்படியாவது காப்பாத்தி தந்துருங்க டாக்டர். ப்ளீஸ் டாக்டர், உங்களுக்கு புண்ணியமா போகும். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், எப்படியாவது காப்பாத்தி தந்துருங்க.
சரிம்மா, கொஞ்சம் வெளியே உட்காருங்க. என்ன இந்த நாலு முடி இங்கேயே நிக்கு? வெளியே போ, வைத்தியம் பார்க்க விடு.
பாத்தியா வள்ளி, எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நான் என்ன செய்யனே எனக்கு தெரியல.
கவலைப்படாத நாலு முடி, அண்ணன் ஏதாவது மயக்கத்துல தான் இருப்பாவ, கண்ணு முழிச்சிருவாரு. டென்ஷன் ஆகாத. அப்புறம் வயித்துல இருக்க புள்ள என்ன ஆகும்?
நானும் உன்னை தெரியாம அடிச்சிட்டேன் பாத்துக்க. வயித்து புள்ள தாச்சின்னு அப்ப ஞாபகம் இல்ல. என்ன மன்னிச்சிரு நாலு முடி. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. இது வயித்துல வந்த நேரமோ என்னதோ தெரியல. ஏன்னா மாப்பிள்ளை இப்படி கிடக்காரு, பேச்சு மூச்சு இல்லாம. எல்லா தப்பையும் நீ செய்துக்கிட்டு ஒண்ணும் இல்லாத அந்த அப்பாவி சிசு மேலயா பழிய போடியா? அப்பாவி சிசுன்னு உங்களுக்கு இப்பதான் தெரிஞ்சாகும். என்ன போட்டு என்ன அடியெல்லாம் அடிச்சியக்கா. இப்ப நான் எவ்வளவு டென்ஷன் ஆவனே, ஓடி ஓடி எல்லாம் வந்தேன். எனக்கு என்ன ஆக போதோ தெரியல, பயமா இருக்குக்கா. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, வா, நம்ம ஆஸ்பத்திரியில தானே இருக்கோம். எல்லாரும் போய் உன்னை டாக்டர்கிட்ட காமிச்சு செக் பண்ணிடுவோம், ஸ்கேனே எடுத்து பாத்துருவோம். எப்படி? ஏக்கா, அதுக்கு தான் பைசா ஒன்றும் கொண்டு வரல, இன்னொரு நாள் பாத்துக்கிடலாம்.
இதெல்லாம் குழப்பமே இல்ல, பைசாலாம் நான் ரெடி பண்ணலாம். ஸ்கேன் எடுத்து பாத்துருவோம், என்ன ஏதுன்னு தெரிஞ்சு போயிரும்ல விவரம்.
நான் ஏற்கனவே டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்துட்டேன் வள்ளி, ஒன்னும் பிரச்சனை இல்லை பாத்துக்க.
சரி இருக்கட்டு, ஆஸ்பத்திரியில வந்து ஒருக்கா கூட செக் பண்ணா ஒன்னும் செய்யாது. பைசா தான் நான் தானே போடியேன், நீங்க போடலல்ல.
என் மாப்பிள்ளை கிடக்க நிலைமையில எனக்கு இப்ப நான் எங்கேயும் வர மாட்டேன். அவர் கண்ணு மட்டும் முழிச்சிரட்டு, அதுக்கு பிறகு பாப்போம். அவர் சொல்றதும் சரிதானே வள்ளி? மாப்பிள்ளை கண்ணு முழிச்சிரட்டு, அவரை பார்த்த பிறவைக்கு நிம்மதியா போய் டெஸ்ட் எல்லாம் பண்ணலாம்ல. இல்லது குழப்பத்திலே தானே இருக்கணும். ஐயோ, யார் உங்களை இங்க உட்கார சொன்னா? போங்க, வெளியே போய் உட்காருங்க. என்ன சொல்றீங்க? என்ன மாப்பிள்ளை இந்த ஆஸ்பத்திரியில தான் அட்மிட் பண்ணியிருக்கு, அதனால நாங்க இங்க தான் இருப்போம். ரூம் சும்மா காலியா தானே இருக்கு. அதுக்குன்னு நீங்க எப்படி ரூமுக்குள்ள வந்து உட்காருவீங்களா? ரூமுக்குள்ள எல்லாம் வந்து உட்கார முடியாது. வெளியே சேர்லாம் போட்டிருக்கல, அங்க போய் உட்காருங்க. எப்போ சும்மா இருக்க இடத்துல வந்து இருக்கப்படாதா? விரட்டி தள்ளியத பாரு.
அவிய சொல்ல நியாயம் தானே, வா வெளியே போவோம்.
என்ன வருத்து வர அவ கண்டியா? டாக்டரை கூட சமாளிக்கலாம்க்கா, இந்த மாதிரி நர்ஸோட தான் சமாளிக்கவே முடியாது பாத்துடுங்க. பெரிய டாக்டர் பட்டம் வாங்கணும்னு நினைப்பா அவியலுக்கு. எப்படி விரட்டி அவ பாருங்க. அப்பெல்லாம் உன் மேல வச்சுக்கிட்டு வா வெளியே.
இந்த ஆஸ்பத்திரில எல்லாம் இனி எவ்வளவு ரூபா பில்லு போடுவாவ? ஒரு ரூம்ல போய் நம்ம எள்ளு போற நேரம் இருந்ததுக்கு என்ன வருத்தம் வந்துச்சு பத்தியா அந்த நர்ஸ்? சிஸ்டர் மாரு ரூம் எல்லாம் நோயாளிகளுக்கு ஒதுக்கி வச்சிருப்பாவ. அந்த நேரத்துல நம்ம எல்லாம் போய் இருந்தோம்னா பிறகு நம்மள்ட்ட ஏச தானே செய்வாவ. டாக்டர் மாரெல்லாம் அந்த கேமரா வழியாட்டு யார் எங்க போறா, எங்க சத்தம் கேக்குவு, எல்லாருக்கும் ஒழுங்கா எல்லா வேலையும் நடக்குவா, எல்லாரும் கரெக்டா வேலையெல்லாம் செய்ய அவளான்னுகிட்டு அங்கங்க இருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாவ. நம்மளால எதுக்கு திட்டு, அதனால வாயை மூடிட்டு இங்கேயே இருப்போம். இங்க தானே நம்ம இருக்கணும்.
ஆமா, சும்மா தொட்டதுக்கெல்லாம் குறை கண்டுபிடிச்சிட்டு இருக்காம வா, முதல்ல உன்னை செக் பண்ணுவோம்.
என்னையே சும்மா செக் பண்ணியேன் செக் பண்ணியேன்னு சொல்லியா? முதல்ல படுத்த படுக்கையா கிடக்காரு, அவர் கண்ணு முழிச்சிருட்டு. ரெண்டாவது நமக்கு செக் பண்ணலாம், வேற என்ன வேலை இருக்கு? அவ சொல்லுதும் சரிதானே வள்ளி, கொஞ்ச நேரம் இருப்போம். மாப்பிள்ளைக்கு என்ன நிலவரம் என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரியல. என்னதான் இருந்தாலும் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்ல. அக்கா லட்சுமி அக்கா, நீங்க ஒருத்தரும் தாங்க எனக்கு ஆறுதல். சரி சரி, அழாத, கண்ணத்தோட.
நாலு முடி பைய அதுல போய் உட்காரு. நீ நின்னுகிட்டே இருந்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
மனோகர் பாலாய் கூட வந்தவங்க நீங்க தானம்மா? நான் தான் சிஸ்டர், நான் தான். அவர் கண்ணு முழிச்சிட்டாரா? அவருக்கு ஓர்மையெல்லாம் வந்துட்டா சிஸ்டர்? அவர் எழும்பிட்டாரா? அவர் ஓர்மை வந்துட்டு வந்து சத்தம் இல்லாம வந்து பாத்துட்டு போகணுமா டாக்டர் சொல்லியிருக்காரு.
நான் எங்க இருக்கேன்? நான் யாரு? என் பேர் என்ன? மிஸ்டர் மனோகர் பாலா, கண்ணு முழிச்சிட்டீங்க. இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன யாரு ஆஸ்பத்திரியில கொண்டு வந்து சேர்த்தா டாக்டர்?
ஏங்க கண்ணு முழிச்சிட்டீங்களா?
சத்தம் இல்லாம நின்னு பார்த்துட்டு போங்கம்மா.
எப்பாடா, எனக்கு இப்பதான் நிம்மதியாச்சு. கண்ணு முழிச்சிட்டீங்களே, ரொம்ப சந்தோஷம்.
நீயா? நீ எதுக்கு இங்க வந்தா? அடுத்த வீட்டுல எல்லாம் களவாண்டு களவாண்டு இங்கேயும் என் உயிரெடுக்க வந்துட்டியா?
பாரு வள்ளி, நான் எவ்வளவு துடியா துடிச்சு தவிச்சு போய் வந்து நிக்கேன். இந்த மனுஷன் கண்ணெல்லாம் தள்ளிட்டு வாயையும் பிளந்து நாக்கையும் தள்ளிட்டு கிடக்காரு. ஏனே, எவ்வளவு கஷ்டத்துல உங்களை கொண்டு ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோம் தெரியுமா? என்ன நிலைமையில இருந்திய தெரியுமா? இப்படி நீங்க சத்தம்லாம் போடக்கூடாது. ஏதோ நடந்தே நடந்து போச்சு, எல்லாம் மன்னிச்சு என்ன புது வாழ்க்கைய ஆரம்பிங்கண்ணே.
யாரும்மா அது?
நான் சுந்தரபால் பாண்டி பொண்டாட்டி லட்சுமி.
அம்மா, முதல்ல இந்த பொம்பளைய அனுப்புங்கம்மா. இவ என் கண்ணு முன்னாடி நிக்கப்படாது, எட்டிக்கிட்டு சவுட்டுனா. ஏ, முதல்ல அங்க போறியா இல்லையா? என்ன இப்படி கோவம்லாம் படப்படாது, பாவம் வயித்து புள்ளதாச்சே, போய் இப்படிலாம் சவுட்டிட்டு தள்ளுறிய.
பாத்தியாளாக்கா அந்த மனுஷன் செய்த வேலைய? சரி சரி, வா வா, சத்தம் போடாத. ஆஸ்பத்திரியில அப்புறம் எல்லாரும் நம்மள பார்க்க விட மாட்டாவ. வந்துரு. ஏற அவர் கோவத்துல எதுவும் செய்து விட்டாரு. நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்கிடாத. என்ன மாப்பிள்ளைய நீ தான் நல்லபடியா தேத்தி எடுத்து கொண்டு வரணும்.
ஏம்மா, நீ இப்ப என்னதோ சொன்னால வாயும் வயிறுமா இருக்கான்னு, யாரும்மா? வேற யாரும், உங்க பொண்டாட்டி தான். என்னம்மா சொல்லியா? நீ சொல்லியதெல்லாம் உண்மையா? ஆமாண்ணே, உங்க பொண்டாட்டி தான் சொன்னாவ. அவிளே கேட்டு பாருங்க. அவ வாய் எடுத்தாலே பொய்யுமா. ஏம்மா, நீ முதல்ல இவளை என் கண்ணு முன்ன நிக்க விடாத. எங்கேயாவது அனுப்பம்மா, தூரம் கொண்டு போ. இவ என் முன்ன நிக்கந்தோறும் எனக்கு நோய் குறையாதும்மா, கூடிக்கிட்டே தான் இருக்கும்.
என்னை அப்படி சொல்லாதுங்க அண்ணே. உங்க பொண்டாட்டி உங்களுக்கு ஒரு இன்னொரு பிள்ளைய பெத்து தர போறா. அந்த சந்தோஷமான நேரத்துல இனி எல்லாம் அவ தப்பெல்லாம் செய்ய மாட்டானே.
இந்த ஒரே ஒரு தடவையும் நீங்க அவளை மன்னிச்சு ஏத்துக்கிடணும். கேட்டீங்களாண்ணே? இதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தோம்.
அதெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்லாண்டாம் வள்ளி. அந்த அண்ணனே நல்லபடியா பாத்துக்கிடுவாவ. அதான் இனி மூவா வர போறால, அந்த சந்தோஷம்.
அண்ணே, நீங்க எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி தரணும், கேட்டீங்களா? என்னம்மா? உங்க பொண்டாட்டி ஏதோ தப்பு செய்தா உண்மைதான். ஆனா அதெல்லாம் மன்னிச்சிருங்க அண்ணே. இந்த ஒரு தடவை எனக்காண்டி மன்னிச்சிருங்க. ஆ, சரியா அண்ணே? எனக்காண்டி வேண்டாண்ணே, அவ வயித்துல வளர்ற குழந்தைக்காண்டி மன்னிச்சு விட்டுருங்க, சரியா? சரிம்மா. முதல்ல அது உண்மையா பொய்யான்னு யாருக்கு தெரியும்? அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இவ பொய்யன்னு சொல்லுவாம்மா.
என்ன, உங்களை கூட்டிட்டு வரும்போது எங்களுக்கெல்லாம் உண்மையிலே வருத்தமா தான் இருந்து. ஆனா நீங்க இனி வீட்டுக்கு போகும்போது உங்க பொண்டாட்டிய கையில தூக்கிட்டு போவிய, கேட்டீங்களா? என்ன, உங்களை ரொம்ப நேரம் பேச வைக்க கூடாது, நீங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னாவ. நீங்க ரெஸ்ட் எடுங்கண்ணே. அதுக்குள்ளால நாங்க உங்க பொண்டாட்டிய டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் செக் பண்ணி இந்த ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்து சந்தோஷமான நிகழ்ச்சியோட வாரோம்.
சரி, அதனால அமைதியா இருங்க, என்னண்ணே? ஆ, சரிம்மா. எல்லாரும் வாங்க, அண்ணே ரெஸ்ட் எடுக்கட்டு.